ஹரிஓம். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூரில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ நாராயண பிரமேந்திர சுவாமிகள் அவர்களின் அதிஷ்டானத்தில் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற 14/9/25 ஞாயிற்றுக்கிழமை அன்று அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் தலைவர், நிறுவன தலைவர் ராமானந்தா மகாராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை மடாலயத்தின் அறங்காவலர் குழு தலைவர் திருமிகு எம் மாணிக்கம் மற்றும் திரு எம் ராஜகோபாலன் உதவித் தலைவர் அவர்கள் முன்னின்று ஏற்பாடுகளை செய்துள்ளார்கள். இந்த விழாவில் இந்திய திருநாட்டின் பல மாநிலங்களிலிருந்து துறவியர் பெருமக்கள் பங்கேற்க உள்ளார்கள். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் பக்த கோடிகள் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற்றுயுமாறு அன்போடு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.